வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் பத்தாவது கதை பகுதி என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்ட்ரோ பார்த்துட்டு கதைக்குள்ளே போவோம். கண்ணமங்கலம் ஆலயத்தில் உள்ள கிருஷ்ணன் சன்னதியில் அமைந்திருக்கும் கிருஷ்ண விக்கிரகம் சிற்பிகளால் செதுக்கப்பட்டு வடிவமைக்கப்பட்டதல்ல. அது கங்கை வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டு கரையில் ஒதுங்கி கிடந்ததாகவும், அதை கவனித்து தன் இல்லத்திற்கு எடுத்து சென்றவரின் கனவில் கண்ணன் தோன்றி அதை கண்ணமங்கலம் கொண்டு சென்றுவிட பணித்ததாகவும் கூறுவார்கள். அதே போல கண்ணமங்கலத்துக்கு அந்த சிலையுடன் அவர் வந்தபோது யாதவகிரி குன்றின் மேல் ஒரு கிருஷ்ண பக்தர் தவம் செய்து கொண்டிருக்க அவரிடம் அந்த சிலை சென்று சேர்ந்தது. அதை வைத்து அவர் எழுப்பியதுதான் கண்ணமங்கலம் கோவில் என்பார்கள். ஆச்சரியமூட்டும் விதமாக கண்ணமங்கலம் ஏரியில் எப்போதும் நீர் வற்றாமல் நிலைத்திருப்பதால் கால்நடைகளுக்கான ஸ்வர்க்க பூமியாகவும் கண்ணமங்கலம் மாறிப்போனது. இதனால் யாதவர்கள் பலர் பல்வேறு பகுதிகளிலிருந்து மெல்ல மெல்ல இடம்பெயர்ந்து வந்து கண்ணமங்கலத்தில் நிரந்தரமாக குடியேறிவிட்டதாகவும் கூறுவார்கள். கண்ணமங்கலத்தில் யாதவகிரி குன்றில் தவம் செய்தவர் உத்பவர் எனும் முனிவர். அவரது பக்திக்கு செவிமடுத்த கண்ணன் அவர் வரையில் ஒரு நண்பனாகவே வந்து பழகியதாகவும், கண்ணனுடன் பேசி ஆடி பாடியதாகவும், பின் அவனுடன் விவாதித்தும் உத்பவர் எழுதியதுதான் சப்த முகுந்தம் என்கின்ற இசை குறிப்பேடாகும். இறுதியாக கண்ணன் அவர் கேட்டதற்கு இணங்க தனது குழலை அவருக்கு பரிசாக கொடுத்து சென்றானாம். அந்த குழல், அந்த சப்த முகுந்த ஏடு இரண்டும் இன்று வசப்பட்டால் புதிதாக பல அதிசயங்களை இந்த உலகில் நிகழ்த்தலாம் என்பதுதான் உண்மை. சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். பைராகியும் தமிழழகனும் நடந்து போயிட்டுருக்கிறப்பவே வழியில் யக்ஞன் அப்படின்ற ஒருத்தனை சந்திச்சாங்க. அவனையும் பைராகி இருக்கட்டுமேனு அழைச்சிட்டு போகிறாரு. இப்படி மூணு பேரும் நடந்து போயிட்டுருக்காங்க. நல்லா இருட்டாக இருக்குது. இது வரைக்கும் பெருசாக இந்த மாதிரி சூழலை பார்த்து பயப்படாத தமிழழகன் கூட கொஞ்சம் லைட்டாக பயப்படுறான். டார்ச் லைட் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருப்பான். அதை ஆன் பண்ணவும் ஒளி வெளிச்சம் வருது. அதை வச்சு அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த எலுமிச்சம்பழம் ஒன்று புதையலை நோக்கி ஓடிட்டுருக்குல்ல, அது மட்டும் அது வாட்டும் கேஷ்லாம் போயிட்டே இருக்குது. சில இடங்களில் வளைஞ்சு குதிச்சு அப்படியே இடத்த மாற்றி ஓடிக்கிட்டு இருக்குது. இதையும் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. தமிழழகனுக்கு இந்த மாய மந்திரம் இதுல எல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை இருக்காது. இது வரைக்கும் அவனுக்கு இருந்த கருத்தையெல்லாம் பொய்யோ அப்படின்ற மாதிரி அவனுக்கு தோணுது. இந்த பக்கம் இருக்கிற யக்ஞன் ஒன்றும் அதை பெருசாலாம் அதிசயமாக பார்க்கல. அது என்ன பந்தா இப்படி உருண்டு ஓடுதே அப்படின்னு பைராகி கிட்ட கேட்டுட்டு வந்திருப்பான். பைராகி அதுக்கு ஒன்றும் பெருசாக பதில் சொல்லியிருக்க மாட்டார். தமிழழகன் அப்படியே மிடரு விழுங்கினபடியே கேட்குறான், இப்படியே இன்னும் எவ்வளோ தூரம் சாமி போகணுன்ட்டு. புதையல் இருக்கிற இடம் வரைக்கும் இப்படி தான் போகணுன்றாரு. அது இருக்கிற இடம் அந்த பழத்துக்கு எப்படி தெரியும்னு கேட்குறான். பழத்துக்கு தெரியாது, ஆனால் அதை உருட்டிட்டு போகிற குரலிக்கு தெரியும்னதும், குரலியா கண்ணுக்கு தெரியலையேன்றான். அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாதுன்றாரு. அது எப்படி இருந்தால் கண்ணுக்கு தெரியணும்ல அப்படின்னதும், நீயும் நானும் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கோம், பேச்சு கண்ணுக்கு தெரியுதா என்ன அப்படின்றதுக்கு இது விதண்டாவாதம் சாமி அப்படின்னு சொல்கிறான். உனக்கு எதுக்கு இப்போ இந்த தேவையில்லாத கேள்வின்னு கேட்டால் புரிஞ்சுக்க தான் அப்படின்றான். சில விஷயங்களை தான் புரிஞ்சுக்க முடியும், சில விஷயங்களை எப்பவும் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதுங்கிறது உனக்கு முதல்ல புரியணும். சரி சாமி, புதையல் இருக்கிற இடம் குரலிக்கு மட்டும் எப்படி தெரியும்? பூமிக்கடியில் கண்ணி வெடி புதைச்சிருந்தா டிடெக்டர்னு ஒரு குச்சி மாதிரி இருக்கிற கருவி காட்டி கொடுக்குதுல்ல, அப்படிதான்.
சாமி, புரியாத விஷயத்தை பற்றி கேட்கும்போது புரிகிற சயின்ஸை உதாரணம் காட்டுறீங்களே, தொண தொணன்னு பேசாமவா? புதையலுங்கிறது ஒன்றும் லேசான விஷயம் இல்லை. எப்போவோ ஒருத்தர் புதைச்சி வச்சது தான் புதையலாகுது. அந்த காலத்தில் காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் யாத்திரை போகும்போது தங்களோட நகை நட்டை எல்லாத்தையும் ஒரு பஞ்சுலக பாத்திரத்தில் போட்டு குறிப்பிட்ட இடத்துல புதைச்சி வச்சுட்டு போவாங்க. அங்கே ஒரு அடையாளமும் வச்சுட்டு போவாங்க. அப்படி போனவங்க திரும்பி வர பல மாதமாகலாம், வருஷங்களும் ஆகலாம். ஏன்னா கால்நடையாக தானே அவங்க யாத்திரை செய்ய முடியும். பலர் போன இடத்துலையே நோய்வாய்ப்பட்டு இறந்துடுவாங்க. அப்படி இறந்தவங்களோடு அவங்க புதைச்சி வச்ச ரகசியமும் இறந்துடும். ஆனாலும் அவங்களோட ஆவி தான் புதைச்ச புதையலை ஏதோ ஒரு விதத்தில் சுற்றி வந்து காவல் காக்குங்கிறது புதையலுக்கு பின்னால் உள்ள ஒரு அடிப்படையான விஷயம். அந்த ஆவிங்கிறது காற்று வடிவம். என் குரலையும் காற்று வடிவம். காற்றுக்கு காற்றை கண்டுபிடிக்கிறது சுலபம். இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். புதையல் இருக்கிறது தெரிஞ்ச நிலையில் புதையல் எடுக்கக்கூடாது. என் கூட மன்னார் சாமியோட ஜீவ சமாதிக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி அங்கே நீ நடந்துக்கணும். நான் தேடி வந்தது அங்கே தான் இருக்கணும். அது என் கைக்கு வந்த பின்னால் தான் உன்னை நான் புதையல் எடுக்க விடுவேன். சரிங்க சாமி, முதல்ல நான் புதையலை கண்ணில் பார்த்துட்றேன். தமிழழகன் சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது அந்த எலுமிச்சம்பழம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அது ஒரு இடத்துல அப்படியே நிற்குது. அப்படியே நின்ன இடத்துலையே குதிக்கவும் ஆரம்பிக்குது. எப்பா, அந்த எலுமிச்சம்பழத்துக்கு கீழே தான் புதையல் இருக்குது, மெல்ல தோண்டு. நிஜமாவா சாமி, இங்கே தோண்டுனா புதையல் கிடைச்சிருமா? கட்டாயமாக. அதுக்கு முந்தி இந்த கோழியை உயிரோட அதோ அந்த மரத்தில் கட்டி தொங்க விடு. எதுக்கு சாமி? சொன்னதை மட்டும் செய். அவனும் அவர் சொன்ன மாதிரியே அங்கே இருக்கிற ஒரு கருவேல மரத்தினுடைய முள்கிளையில் இந்த கோழியை அப்படியே தலைகீழாக தொங்க விடுறான். அதுவும் பரபரன்னு காற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் புதையல் இருக்கிறதா ஒரு அண்ணன் சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துல தோண்டவும் ஆரம்பிக்கிறான். தமிழழகா, நீ தோன்றதை விட இந்த யஞ்ஞன் தோன்றது உசிதம்னு எனக்கு படுது. பைராகி இப்படி சொல்லவும் யக்ஞன் அவரை பார்த்து, அந்த கோழியை கொன்று புதைக்க போகிறோமா, அதுக்கு தானே கூலி அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச விதத்தில் கேட்குறான். ரொம்ப சரி, அதுக்கு தான் தோண்டுன்றாரு பைராகி. அவனும் உற்சாகமாக மண்வெட்டி வச்சு அப்படியே தோண்ட ஆரம்பிக்கிறான். டார்ச் லைட்டு வெளிச்சம் இருக்குது. நான் இதுக்கு நடுவில் நரி ஊளையிடுற சத்தம், ரொம்ப தூரத்துக்கு அந்த பக்கமாக நாய் எல்லாம் குரைக்கிற சத்தமும் கேட்குது. பயமாக பதட்டமாக பரபரப்பாலாம் இருக்குது தமிழழகனுக்கு. பைராகியும் அப்போ அப்படியே அப்படியே வானத்தை பார்க்குறாரு. அந்த நட்சத்திர கூட்டம் துல்லியமாகவே தெரியுது. சாதாரணமாக இந்த பயம் அப்படின்றதெல்லாம் உதறி தள்ளினவர் தான் பைராகி. அவருக்கு கூட அந்த சூழல் அப்படியே லைட்டாக பயத்தை கொடுக்குது. யக்ஞனும் ஒரு ரெண்டு மூணு அடி தோண்டிட்டு ரொம்ப டயர்டாகிறான். வேர்வை கொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து தலைகீழாக தொங்கிட்டு இருந்துச்சுல கோழி, அது ஏதோ தூளி ஆடுற மாதிரி ஆட ஆரம்பிக்குது. இத்தனைக்கும் கொஞ்சம் கூட காத்தடிக்கவே இல்லை. கொக்கோ கொக்குன்னு அது கத்திக்கிட்டு ஏதோ பதட்டப்பட ஆரம்பிக்குது. தமிழழகனுக்கு அந்த காட்சி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. யக்ஞனும் தோன்றதை நிப்பாட்டிட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்படியே பார்த்துட்டு இருக்கிறப்பவே அங்கே குழி நோண்டிட்டு இருந்த யக்ஞன் அங்கனையே அப்படியே சுருண்டு கீழே விழுந்துடுறான். தமிழழகனுக்கு ரொம்ப பதட்டமாயிடுது. கீழே விழுந்த யக்ஞன் செத்து போகிறான். தமிழழகனுக்கு பயம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. பைராகி இதுக்கு மேலேயும் இங்கே இருக்க வேணான்னு தமிழழகனை அழைச்சிக்கிட்டு மன்னார் சாமியினுடைய ஜீவசமாதியை நோக்கி போறாரு. மன்னார் சாமியினுடைய ஜீவசமாதிக்கு இப்போ எதுக்கு போறாருன்னா, பைராகிக்கு வேண்டிய ஏதோ ஒன்று அங்கே இருக்கு, அதை உடைக்கணுன்றதுக்காக தான் தமிழழகனை அழைச்சிக்கிட்டு போறாரு.
போகிறப்பே பைராகி சொல்லிட்டு போகிறாரு, நான் தேடி வந்தது மட்டும் அங்கே இருக்குதான்னு பார்க்கணும். அது இருந்துட்டா போதும், நான் இங்கேயே இப்போவே பாதி ஜெயிச்சுவேன். அப்போ கூட பாதி தானா? தொண தொணங்காமல் சொன்னபடி செய். எனக்கு பயமாக இருக்குது சாமி. அங்கே யக்ஞம் சுருண்டு விழுந்த மாதிரி இங்கே எனக்கு ஏதாவது ஆயிட்டா? அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. அது சரி, காரியம் ஆகிறதுக்காக நீங்கள் எந்த பொய்யையும் சொல்லுவீங்க. முட்டாளே, இவ்வளவு தூரம் வந்துட்டு கழுத்தறுக்காத. இப்போ கூட உன்னை நான் வசியப்படுத்தி வேலை வாங்க முடியும். இங்கே வசிய சக்தியை நான் பயன்படுத்த விரும்பலை. நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முந்தி புதைக்கப்பட்ட ஒரு சமாதியில் எலும்பை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? உன்கிட்ட நான் அதையெல்லாம் விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மூணு மணிங்கிற பிரம்ம முகூர்த்த காலம் வர்றதுக்குள்ளே நிசி கணக்குள்ள பைசாச வேலையில் நான் வந்த வேலையை முடிக்கணும். பைராகி எவ்வளவோ கத்தியும் தமிழழகன் தயங்கினபடியே நிற்கிறான். ஏய் ஒன்னதான் காதில் விழலை, வேலையை ஆரம்பி அப்படின்னு தீப்பந்தத்தை கைமாற்றிக்கிட்டே அவர் கத்திட்டு இருக்காரு. அப்போ பார்த்து அப்படின்னு ஒரு வித சீற்றமான சத்தம். தமிழழகன் சத்தம் வந்த பக்கமாக டார்ச் லைட் வெளிச்சத்தை திருப்புறான். ஒரு சர்ப்பம் ஒன்று சமாதியினுடைய பிருந்தாவன மேடை மேலே ஏறி படம் விரிக்க ஆரம்பிக்குது. அது தற்செயலா இல்லை ஜீவ சமாதிகளை காக்கிற தேவதைகளில் ஒன்றான்றது தமிழழகனுக்கு தெரியலை. ஆனால் பைராகிக்கே நல்லாவே புரியுது. ஜீவ சமாதிகளை சுற்றி எப்போதுமே ஒரு இயக்க சக்தி இருக்கும். அந்த இயக்க சக்தி இங்கே சர்ப்ப உருவத்தில் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு. அது இஸ் அப்படின்னு கத்திக்கிட்டே வேகமாக தலையை முன்னோக்கி கொண்டு வருது. சாமி ஆளை விடுங்க, என்னால் முடியாதுன்ட்டு தமிழழகன் ஓட ஆரம்பிச்சிடுறான். ஏன் ஏன்ட்டு பைராகியும் பின்னாடியே ஓடுறாரு. ஆனால் அவன் ரொம்ப தூரம் ஓடிடுறான்றது அவனுடைய டார்ச் லைட் வெளிச்சத்துலேருந்தே தெரியுது. பைராகிக்கு பெரிய ஏமாற்ற உணர்ச்சி முகமுழுக்க பரவி தர்ம சங்கடம் அவருக்கு உருவாக ஆரம்பிச்சிருது. அங்கேயே அப்படியே சமணமிட்டு உட்கார்றாரு. நெத்தி மேலே கை வச்சு தியானம் பண்ணுற மாதிரி ஏதோ மந்திர உச்சாடனம்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப தூரம் ஓடி போன தமிழழகன்ட்ட ஒரு மாற்றம். அவன்கிட்ட ஓட்டம் நடையா மாறுது. அப்புறம் அதுவும் போயிட்டு யாராலையும் ஆக்கிரமிக்கப்பட்டவன் மாதிரி அங்கேயே நின்று வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். ரொம்ப நேரம் வரைக்கும் அங்கேயே நின்றுட்டு இருக்கான். அவனை நோக்கி பக்கத்தில் வந்து நிற்கிறாரு பைராகி. அவனும் அவரை புதிய ஆளை பார்க்குற மாதிரி பார்த்து கையெடுத்து கும்பிட்றான். போடா போ, எல்லாத்தையும் கெடுத்துட்டியேடா. பைசாச வேலை போய் கேட்டை நட்சத்திர கதியும் முடிஞ்சு மூலம் பிறக்க போகிறது. இனி அடுத்து கேட்டை நட்சத்திரம் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். தொடங்கும் போதே சகுனம் சரியில்லாததை உன் புதையலுக்குன்னு தான் நினச்சேன். அது எனக்குன்னு பண்ணி இப்போ என் ஏவலுக்கு பலியாகி நிற்கிற. வாமாச்சாரம் பக்கமே இனி போகக்கூடாதுன்னு இருந்த என் வைராகியத்துக்கு ஒன்றால் இன்னைக்கு பெரிய காயமே ஏற்பட்டாச்சு. எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தப்பவும் பட்னி கிடந்தேன், வாமாச்சாரம் பண்ணலை. உன்னால் இன்னைக்கு நான் மாந்திரீக தாந்திரீகங்களை பயன்படுத்த வேண்டியதாக போச்சு. ஆனால் ஒன்று, அந்த ஜீவசமாதியோட சக்தி எனக்கு அப்பட்டமாக புரிஞ்சது. எப்போ சர்பதேவதை காவல் இருக்காளோ அப்போவே சாநித்தியமும் கொஞ்சமும் குறையலன்னு தெரிஞ்சது. நான் தேடி வந்தது நிச்சயமாக உள்ளே இருக்குது. ஆனால் உன்னால் இனி எனக்கு பலன் இல்லை. கருடரேகை உள்ளவனால தான் சமாதியை உடைக்க முடியும். அப்படி ஒருத்தனை என் திருஷ்டாந்தத்தில் கண்டுபிடிக்கிறேன். நான் நினைச்சதை சாதிக்கிற வர இந்த ஊரை விட்டு போக மாட்டேன்.
நீ இப்போ போய் அந்த யக்ஞன் பணத்தை அந்த புதையல் குழிக்கு பக்கத்துலேயே ஒரு குழியை வெட்டி அதில் தூக்கி போட்டுட்டு போ. ஒரு மண்டலத்துக்கு உன் வசிய கட்டும் அவிழாது. நீ அதுவரை பிறக்க இல்லாதவனாக இருந்துக்க வேண்டியது தான் அப்படின்னு அவர் புலம்பிட்டு இங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் சொன்ன கட்டளையை நிறைவேற்றுறதுக்காக, அதாவது அந்த யக்ஞன் இருக்கான் இல்லையா, அவன் உடம்ப புதைக்கிறதுக்காக இவனும் ஏதோ மண்ணால் செய்யப்பட்ட பொம்மை மாதிரி ஒரே நேர்கோட்டில் நடந்து போயிட்டுருக்கான். அப்படியே இங்கே கட் பண்ணி ஷியாமலா ராகவ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெக்கார்டிங் தேட்டருக்கு வந்திருக்கோம். நிறைய அசோக மரம் இருக்குது. அந்த மரத்தில் நிறையா அணில் விளையாண்டுட்டு இருக்கு. மரத்தினுடைய நிழலில் வரிசையாக கார் நிற்கிது. அதில் ஒரு காரிலிருந்து இறங்கி வரா ஷியாமலா. கூடவே ராகவம் வர்றான். அவனுக்கு ஏதோ முகத்தில் அவ்வளோ கலகலப்பெல்லாம் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த மியூசியாலயாவோட சேர்மன் நாதன் வராரு. வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. தேவராஜ் அந்த புல்லாங்குழல் இசையை போட்டு காட்டினார். அற்புதமாக இருந்தது. யார் அந்த சங்கீத சித்தர்? ரொம்ப சந்தோஷம் சார். நீங்கள் சொல்கிறது எதை? தேவராஜ் ஒரு கேசட்டை தான் போட்டு காட்டினார். அதையே ஃபைனல் பண்ணி மும்பைக்கும் அனுப்பியாச்சு. ஒரு ஆல்பத்தில் நம்ம கிளாசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்களோட சோலோ பதிவுகளில் புல்லாங்குழலுக்கு நீ அனுப்பின கேசட் ஓகே ஆயிருச்சு. வாசித்த நபர் ஒரு மகா ஞானி. ஆமாம், யார் அது? பேரை சொல்லு. நாதன் இப்படி கேட்கவும் ஷியாமலா ராகவ பார்க்குறா. ஓ ராகவ், நீங்கள் தானா? வாழ்த்துக்கள். அது சாரி சார், அது நான் இல்லை, அன்புமணின்னு ஒரு வில்லேஜர். வில்லேஜரா? What you mean? Shyamala நீயே சொல்லு, எனக்கு அவசர வேலை ஒன்று இருக்குது, சாரி சார் அப்படின்னு அன்புமணி பற்றியெல்லாம் பேச நான் விரும்பலைன்றதை சொல்லாமல் சொல்லிட்டு தேவராஜை பார்க்குறதுக்காக போகிறான். இவளும் சிரித்தபடி அன்புமணியை பற்றி இங்கே சொல்லிகிட்டு இருக்கா. ரியலி ஒண்டர், விளையாட்டாக புல்லாங்குழல் வாசிக்கிற ஒரு நபர்கிட்ட இப்படி ஒரு ஞானமா? ஆமாம் சார், இந்த அறிமுகம் அன்புக்கு ஒரு நல்ல ஆரம்பம். அவரை இங்கே வரவைமா, நாம் அவரை வச்சு புதுசு புதுசாக ட்ரை பண்ணலாம். அதான் என் விருப்பமும் கூட. கண்டிப்பாக அவரை கூட்டிகிட்டு வரேன் சார், பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. ஷியாமலாவும் தேவராஜ் மாஸ்டர் இருக்கிற அறைக்குள்ளார போகிறா. ராகவ் அவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். சார், நீங்கள் சூஸ் பண்ண பீட் ரொம்ப ரொம்ப தற்செயலாக அமைஞ்ச ஒன்று. அவன் ஒரு மாட்டுக்காரன் சார். ரயில்லையும் பீச்லையும் புல்லாங்குழல் பண்ணி விற்கிற குருட்டு வித்வான்களுக்கும் இவனுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அவனுக்கு ராகம்னா என்னன்னு தெரியாது, தாளம்னா என்னன்னு தெரியாது, சுருதி ஆலாபனை, சட்சமம், பிர்கா, ஆரோகணம், அவரோகணம்னு ஒன்றும் தெரியாது சார் அவனுக்கு. பார்க்கவும் பஞ்ச பராரி மாதிரி இருப்பான். ஷியாமலாவுக்கு அவன் மேலே என்ன கிரேஸோ தெரியலைன்னு ராகவ் ரொம்ப அழுத்து சொல்லவும் அதை கேட்ட ஷியாமலா கைத்தட்டவும் சரியாக இருக்குது. இதோட இந்த கதை பகுதியும் முடியுது.